வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆலந்துறைநாதர் கோவில் புள்ளமங்கை. புள்ளமங்கை ஆலந்துறைநாதர் கோவில் என்பது சம்பந்தர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பாற்கடலை கடைந்தபோது தோன்றிய விஷத்தை இறைவன் அமுது செய்த தலம் என்பது தொன்நம்பிக்கை. தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவேரி தென்கரை தலங்களில் 16வது தேவார தலமாகும். புராணப் பெயர் திருப்புள்ளமங்கை ஆலந்துறை. பெயர் புள்ளமங்கை ஆலந்துறைநாதர் கோவில். புள்ளமங்கை வெள்ளாளர் பசுபதி கோவில், மாவட்டம் தஞ்சாவூர். மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலந்துறைநாதர் பசுபதிநாதர். தாயார் அல்லியங்கோதை சௌந்தரநாயகி. தலவிருட்சம் ஆலமரம். தீர்த்தம் திருக்குளம் தீர்த்தம். இத்தலம் தஞ்சாவூர் கும்பகோணம் நெடுஞ்சாலையில் 14 கிலோமீட்டர் பசுபதி கோயில் பேருந்து நிறுத்தம். இங்கிருந்து மேற்கே 5 நிமிட நடை தூரத்தில் இக்கோயில் உள்ளது. ஊர் பெயர் வெள்ளாள பசுபதி கோவில். கோவில் திருப்புள்ளமங்கை முதற் பராந்தக சோழன் காலத்து அற்புத கலைப்படைப்பு. இக்கோவிலுக்கு அருகே உள்ள மற்றொரு சிவன் கோவில் பசுபதி கோவில், பசுபதீஸ்வரர் கோவில். ஊர் பெயர் பண்டைய நாளில் புள்ளமங்கை என்றும் கோயிற் பெயர் ஆலந்துறை என்றும் வழங்கப்பெற்றது. இன்று ஊர் பெயர் மாறி பசுபதி கோயில் என்று வழங்குகிறது. புள்ளமங்கை என்பதற்கேற்ப இப்போது கோபுரத்தில் கழுகுகள் இருக்கின்றன. குடமுருட்டி ஆற்றின் கரையில் திருக்கோவில் உள்ளது. ஆலமரத்தை தலமரமாக கொண்டு விளங்கிய நீர்த்துறை தலம் ஆதலில் ஆலந்துறை என்று பெயர் பெற்றிருத்தல் வேண்டுமென்பர். அமுதத்தை கடைந்தபோது தோன்றிய விஷத்தை இறைவன் அமுது செய்த இடம் இது என்பது தலப்புராண செய்தி. பிரம்மா பூஜித்து சாப விமோச்சனம் பெற்றமையால் சுவாமி இங்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு விளங்குகிறார்.
இங்கு கோயில் கொண்டுள்ள இறைவன் ஸ்ரீ ஆலந்துறைநாதர் பிரம்மபுரீஸ்வரர் புள்ளமங்கலத்து மகாதேவர், இறைவி அல்லியங்கோதை சௌந்தரநாயகி. அகழி அமைப்புடைய கர்ப்ப கிரகம், கீழே கருங்கல் கட்டமைப்பு, மேலே சுதை அமைப்பு உடையது. விமானத்தின் கீழ் சிவபுராணம், 108 நாட்டிய கரணங்கள், இராமாயண காட்சிகள் ஆகியவை சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் நவக்கிரகங்களுக்கு நடுவில் நந்தி உள்ளார். இங்குள்ள துர்க்கை மகிஷாசுரமர்த்தினி உருவம் தனி சிறப்புடையதாக திகழ்கிறது. கருங்கல் குடை நிழலில் எருமை தலைமீது நின்று சங்கு சக்கரம், வாள்வில், கதை, சூலம், கேடயம், அங்குசம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி இருபுறமும் கலைமானும் சிங்கமும் இருக்க இரு வீரர்கள் கத்தியால் தலையை அரித்து தருவது போலவும் தொடையை கிழித்து இரத்த பலி தருவது போலவும் காட்சி தர, திரிபங்கியாய் ஒரு கையில் வில்லேந்தி மற்றது அபயகரமாக மோதிர விரல் மடக்கிய முத்திரையுடன் பின்புறம் அம்பாரத்தூணி விளங்க துர்காம்பிகை விளங்கும் கோலம். இக்கோலம் தனி சிறப்பு. திருநாகேஸ்வரம், பட்டீச்சுரம், திருப்புள்ளமங்கை ஆகிய இம்மூன்று தலங்களிலும் உள்ள துர்க்கை ஒரே சிற்பியால் வடிவமைக்கப்பட்டவை என்றும் இம்மூன்றுமே மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றும் சொல்லப்படுகிறது. இக்கோவில் கல்வெட்டுகளில் ஆலந்துறை மகாதேவர் கோவில் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கோவில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இமவான் மகளாகிய பார்வதி தேவியின் கணவனும் இவ்வுலகில் உடலோடு பிறக்கும் பிறவி துயர் நீங்குபவனும் ஆகிய சிவபெருமானது இடமும் கலைகள் அறிந்த அறிவார்ந்த மறையவர்கள் தொழுந்தேத்தி வழிபடுவதும் பொழில் சூழ்ந்து அலைகளோடு வரும் காவேரி கரையில் உள்ள புள்ளங்கை என்று சொல்லப்படும் ஆலந்துறை என்னும் கோவில் இதுவே ஆகும். பின்னர் முதலாம் பராந்தக சோழன் கற்றளியாக திருப்பணி செய்யப்பட்டு சோழர் கால சிற்பக்கலைக்கு சிறப்பாக எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
கருவறை தேவ கோஷ்டங்களில் தெற்கில் தட்சணாமூர்த்தி, மேற்கில் பிரம்மன், விஷ்ணுவுடன் லிங்கோத்பவர், வடக்கில் எழில்மிகு நான்முகன் அழகுற அமைக்கப்பட்டு உள்ளன. அர்த்த மண்டப புறச்சுவர்களின் தெற்குப் பகுதியில் பூதகணங்கள் சூழ காட்சியளிக்கும் கணபதி, வடபகுதியில் மகிஷாசுரமர்த்தினி உள்ளனர். விமான முதல் தள கோஷ்டங்களில் சிவனின் அழகு வடிவங்கள் அனைவரையும் ஈர்க்கின்றன. இவ்வாலய விமானத்தில் உள்ள ஆண் சிற்பத்தை முன் மாதிரியாகக் கொண்டே ஓவியர் மணியம் கல்கியின் பொன்னியின் செல்வன் நாவலின் கதை நாயகனான வந்தியத்தேவனை வரைந்தார் என்று கருதுகின்றனர். தாங்குத்தளத்தில் இராமாயண குறுஞ்சிற்பங்களும் சிவனின் சிற்றுருவ சிற்பங்களும் குறிப்பிடத்தக்கவை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.